இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நம்ம கூட கந்தசாமி ஐயா இருக்காரு. இன்னைக்கு ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். நெஞ்சின் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல்.
மக்களாகிய நாம் இந்த மண்ணுலகில் வாழும் காலம் வரையிலும் அறநெறியில் வாழ்ந்தால் நமக்கு எந்த ஒரு துன்பமும் வராது. உடல் நலமும் மனநலம் எல்லா நலன்களும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த உலகில் வாழுகின்ற மக்களில் சிலர் அவர்கள் ஆசையற்றவர்கள் போன்று துறவிகள் போன்று வேடமிட்டு மற்றவர்கள் அவர்களை நம்புகின்றவர்களை ஏமாற்றி வாழ்கின்றார்கள். அற வழியில் வாழ்பவர்கள் போல் நடிக்கின்றார்கள். இவர்கள் அவர்களை ஏமாற்றுவதோடு தன்னை நம்பி வந்தவர்களையும் ஏமாற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வாழ்க்கை ஏற்புடையது அல்ல. அது தனக்கும் மற்றவர்களுக்கும் மிகுந்த துன்பத்தை தரும்.